ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் நாகேந்திரன். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம் 78வது சுதந்திர தினத்தில் இருக்கிறோம். இன்றைய இந்த புனிதமான நாளில் ஒரு சில yoga மற்றும் சுதந்திரம் இரண்டுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. என்னங்க, யோகாவுக்கும் சுதந்திரத்துக்கும் வித்தியாசம் எதுவும் தொடர்பு இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. yoga அப்படின்றது இன்னைக்கு நேற்று வந்தது இல்லை. பன்னெடுங்காலமாக நம்முடைய நாட்டில் பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக இந்த yoga அப்படின்றது இருக்குது, பழக்கத்தில் இருக்குது. yoga வந்து எப்போ ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்தை வந்து கணக்கிடுறது அப்படின்றது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம். yoga பற்றி சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, yoga வந்து யாருங்க முதல்ல வந்து அறிமுகப்படுத்தினது, ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னு கேட்டால் அப்படின்னா வந்து அதுக்கு யாருக்கும் வந்து தெளிவான விளக்கம் சொல்ல முடியாது. காரணம் வந்து yoga பற்றி சொல்லும் பொழுது அது அபௌருஷயா அப்படின்னு சொல்லுவோம் சம்ஸ்கிருதத்தில். அபௌருஷயா அப்படின்னா, இந்த அபௌருஷயா அப்படின்றது ஒரு இறை சக்தி கிட்ட இருந்து வந்த ஒரு விஷயம். இதை வந்து துவங்குனது அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட நபரை நம்மளால் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அது வந்து ரொம்ப கடினம். எங்கே வந்து yoga வந்து பேசப்பட்டிருக்கு அப்படி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து சாதாரண வழக்கத்தில் சொல்லும் பொழுது ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த yoga வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. 5000 வருஷம் அப்படின்றது ரொம்ப கம்மி. சும்மா ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி தான் மகாபாரதம் நடந்துச்சு. மகாபாரத காலத்தில் வந்து yoga வந்து பயிற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ராமாயணம், அதுக்கு முன்னாடி பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே yoga பயிற்சியானது இருந்திருக்குது. முதல் முதல்ல வந்து ரிக்வேதத்தில் yoga பற்றின சில குறிப்புகள் இருக்குது. ரிக்வேதம் வந்து எப்போ வந்ததுன்னு பார்த்தோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு 30,000 வருஷத்துக்கு முன்னாடி ரிக்வேதம் வந்திருக்குது. அப்பையிலேருந்து கணக்கு பண்ணோம் அப்படின்னா வந்து யோகாவுடைய வரலாறு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு. அப்படிப்பட்ட இந்த yoga வந்து பல்வேறு விதமான பல சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு கூட இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு, ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்திருக்கு. யோகத்தில் இருக்கக்கூடிய பலவிதமான கருத்துக்கள் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு உத்வேகமாக இருந்திருக்கு. அவங்களுடைய உடல் மற்றும் மன வலிமைக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா மகாத்மா Gandhi சுதந்திரத்துக்காக போராடின ஒரு மிக முக்கியமான தலைவர்களில் மகாத்மா Gandhi யை வந்து நம்ம சொல்லுவோம். மகாத்மா Gandhi வந்து எந்த விஷயத்தை வந்து அவர் முன்னெடுத்தார்?
Ahimsa மற்றும் Satya. இந்த Ahimsa மற்றும் Satya வந்து எங்கிருந்து வந்துச்சு, எங்கே இருந்து அந்த Ahimsa மற்றும் சத்தியத்தை வந்து அந்த விஷயத்தை வந்து அவர் எடுத்தார் அப்படின்னு பார்த்தா அது யோகாவில இருந்து. முன்னெல்லாம் வந்து yoga இப்போ வந்து ஒரு பார்ட் டைமாவோ எப்போ நமக்கு நேரம் கிடைக்கதோ yoga பண்ணக்கூடிய பழக்கம் இப்போ வந்துருச்சு. முன்னெல்லாம் வந்து யோகாவே வந்து வாழ்க்கையாக வந்து இருந்துச்சு, அது ஒரு லைஃப் ஸ்டைலாகவே இருந்துச்சு. அந்த யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் பதஞ்சலி சொல்லியிருக்கிற அஷ்டாங்க யோகத்தில் 8 விதமான இதை வந்து சொல்லியிருப்பார் அவர். yama, niyama, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தாரண, தியான, சமாதி. அதில் இந்த யமம் மற்றும் நியமம். யமம் அப்படின்றது வந்து நாம் எப்படி நம்ம சமுதாயத்தில் நம்ம இருக்கிறோம், சமுதாய ஒழுக்க கோட்பாடுகளை பற்றி சொல்லக்கூடியது யமம். நியமம் அப்படின்றது நம்முடைய சுய ஒழுக்கத்தை பற்றி நாம் எப்படி இருக்கோம் அப்படின்றத பற்றி சொல்லக்கூடியது நியமம். இந்த யமம் மற்றும் நியமத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான கருத்து, குறிப்பாக அந்த யமத்தில் இருக்கக்கூடிய சமுதாயத்தில் சமுதாய ஒழுக்க கோட்பாடுகளை பற்றி சொல்லக்கூடியதுல முதல் 5 விஷயங்களை வந்து பதஞ்சலி சொல்லியிருப்பார். Ahimsa, Satya, அஸ்தேய, அபரிக்கிரக, பிரம்மச்சரிய, யமகா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் முதல் இரண்டாவது இருக்கக்கூடிய Ahimsa மற்றும் Satya. அஹிம்சைனா என்ன? ஹிம்சா அப்படின்னா மற்றவங்களை துன்புறுத்துறது, மற்றவங்களை வந்து ஹிம்சிக்கிறது. அதுக்கு எதிரானது மற்றவங்களை துன்புறுத்தாமல் இருக்கிறது, மற்றவங்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாமல் இருக்கிறது வந்து அஹிம்சை. அந்த அஹிம்சையை முழுக்க முழுக்க தன்னுடைய ஒரு முக்கியமான ஒரு கோட்பாடாக எடுத்து அதை வந்து சுதந்திரத்துக்கு பயன்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட Ahimsa அப்படின்ற இருக்கக்கூடிய ஒரு கோட்பாடு யோகாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு முதல் படிநிலை. அந்த கோட்பாட்டை எடுத்து அதை வந்து சுதந்திரத்துக்காக பயன்படுத்தின ஒரு பெருமை, அதுலேயும் வெற்றி கண்ட ஒரு பெருமை வந்து மகாத்மா Gandhi யை சேரும். இதே மாதிரி yoga அப்படின்றது இன்னும் பலவிதமான பல்வேறு சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு. உதாரணத்துக்கு நம்ம இன்னொரு உதாரணம் சொன்னோம் அப்படின்னா அரவிந்த கோஷ். அரவிந்த கோஷ் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடர், freedom fighter கூட. அவர் வந்து இந்த yoga ப்ளஸ் நேஷனல் அவேக்கனிங் ரெண்டையும் ஒருங்கிணைச்சு அதை வந்து நம்முடைய உடல் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை வந்து அவர் உத்வேகப்படுத்தினார். அடுத்ததாக வந்து பாலகங்காதர திலகர். பாலகங்காதர திலகர் கூட வந்து yoga வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கு. எப்படின்னா யோகாவில் வந்து நம்ம யூனிட்டி சொல்லுவோம். அந்த யூனிட்டியை வந்து சமுதாய யூனிட்டியாக, சமுதாயத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய இதுக்காக வந்து அவர் பயன்படுத்தினார். அடுத்து வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள் முக்கியமான ஒருத்தர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். Gandhiji பயன்படுத்தின வழிக்கும் நேதாஜிக்கும் வந்து நேர் எதிராக இருக்கும். Gandhiji வந்து யாரையும் துன்புறுத்தவே கூடாது, அஹிம்சையை கடைபிடித்தார். நேதாஜி வந்து என்ன பண்ணாரு, நீ ரத்தத்தை கூட நான் சுதந்திரத்தை கொடுக்குறேன் அப்படின்னாரு. You give your blood, I give you freedom அப்படின்னாரு.
அந்த இன்ஸ்பிரேஷன் வந்து அவருக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பகவத்கீதையிலிருந்து. பகவத்கீதையில வந்து பேட்டில் ஃபீல்டில் வந்து அர்ஜுனனுக்கு கிருஷ்ண உபதேசம் பண்ணும் பொழுது அர்ஜுனன் வந்து நிறைய தயங்கி பல்விதமான மனக்குழப்பங்கள் இருக்கும் பொழுது கிருஷ்ணன் சொல்லக்கூடிய விஷயம் வந்து முக்கியமான விஷயம், உன்னுடைய கடமை வந்து எதிரிகள் தப்பு பண்ணுறாங்க, அவங்கள வந்து சாய்க்கிறது, அவங்கள கொல்றது தான் உன்னுடைய கடமை, பலனை பற்றி எதிர்பார்க்காத. தப்பு பண்ணுறாங்களா, தப்பு பண்ணுறவங்கள அழிக்கிறது கூட வந்து தர்மம் தான் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் சொல்லக்கூடிய விஷயம். அதை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்து நேதாஜி வந்து எடுத்தார். அது வந்து கர்மயோகாவில் வருது. உன்னுடைய கடமை வந்து இதுதான், அதுக்கான பலன்களை வந்து நீ எதிர்பார்க்காத. கர்மண்யே வதிகாரஸ்தே மாப்பலேத்து கதாச்சனா, கிருஷ்ணர் சொல்லக்கூடிய விஷயம். அதை ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்து நேதாஜி வந்து சுதந்திர போராட்டத்துக்காக அது வந்து இராணுவ கிளர்ச்சி அடிப்படையில் அவர் வந்து தன்னுடைய சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்தார். இந்த மாதிரி யோகாவில் இருக்கக்கூடிய பலவிதமான அடிப்படை கருத்துக்கள் சுதந்திர போராட்டத்துக்கு மிக முக்கியமான ஒரு தூண்டுகோலாக, ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்குது அப்படின்றது மிக ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த விஷயங்களை வந்து இன்றைய சுதந்திர தின நாளில் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல மகிழ்ச்சி. நன்றி. மீண்டும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.